அதாவது வந்து நான் பெரியாரை வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பெரியாருக்கு எதிராக ஏன் பேசுகிற, அப்போல்லாம் மாற்றி மாற்றி பேசிட்டு வரீங்களேன்னு சொன்னோன்னா படித்து தெரிஞ்சுக்கலாம். பதினஞ்சு வருஷமாக படிக்கிற, ஆ உனக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே தெரிஞ்சிருச்சு திராவிடம்னா திருட்டுன்னு. ஓகேவா? உங்க அண்ணனை போய் சந்திச்சுல அப்பயே உனக்கு தெரிஞ்சிருச்சு திராவிடம். திராவிடத்தை அடிவேறு எப்படி இருக்குன்னு தெரியாது உனக்கு அப்போ. சரி, அஞ்சு வருஷம் படிக்கலாம், ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் டோட்டலாக. பதினஞ்சு வருஷமாக படிச்சிருக்காங்க, அதெல்லாம் காரணம் கிடையாது. என்ன தெரியுங்களா, அந்த காலகட்டத்தில் அடிக்க முடியாது உன்னால. பெரியாரை போய் அன்னைக்கு தொட்டுருந்தானா மணிவண்ணனே உன்னை செருப்பால் அடிச்சிருப்பார். முதல்ல மணிவண்ணன் இருந்தார்ல, இயக்குனர் மணிவண்ணன், அவரு இவனை செருப்பால் அடிப்பார், இவனுக்கு நல்லா தெரியும். அதனால அந்த காலத்தில் தொழில பார்த்துங்க. அது மட்டும் காரணம் கிடையாது, இது ஆர்எஸ்எஸ் திட்டம் பார்த்துங்க. அதாவது வந்து இவர் பேச மாட்டார், இவன் சைடில் உள்ளவங்களாம் பெரியாரை தொட்டு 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 நைஸாக அடிப்பானுங்க பார்த்துங்க. இப்போ இந்த பாரிசாலன் இந்த மாதிரியான வகரா இருக்கானுங்களே, இவங்கெல்லாம் அடிச்சிட்டு இருப்பானுங்க. இவங்களை போய் கேட்டுன்னு வச்சுக்கேன் இப்போ சீமான்ட்ட, ஐயோ அது அவனோட கருத்து, என் கருத்து இல்லை, அது பாரிசாலன் கருத்து, இது இவன் கருத்து அப்படின்னு கடந்து போயிடுவார் அண்ணா. இந்த பாரிசாலன் வகராவால் இன்னைக்கு வந்து கருத்து திணிக்கப்பட்டிருக்கு, பெரியாருக்கு எதிராக ஒரு கருத்து திணிக்கப்பட்டிருக்குல்ல, அது எல்லாம் ஏற்றுக்கிட்டு ரெடி ஆயிட்டானுங்க தம்பியை, குறிப்பிட்ட தம்பியை. ஓகேவா? இப்போ நம்ம